யூடியூப்ல ஒரு 20 minutes video, 30 minutes video, அந்த வீடியோ மட்டுமே பார்த்து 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 பித்து பிடிச்சு போனவங்க ரொம்பவே நிறைய பேர். நான் எக்ஸ்போர்ட் பண்ண போறேன், எக்ஸ்போர்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் எக்ஸ்போர்ட் இன்னைக்கு சிஸ்டம், அதாவது ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா மேஜர் 3 ஸ்கேம்ஸ். என்னென்ன ஸ்கேம்? ஒண்ணு வந்து கோர்ஸ், இந்த 1 day course, recorded course, இந்த கோர்ஸ். அடுத்த ஸ்கேம் பாத்தீங்கன்னா MLM, அதை பத்தி நிறையவே பேசிட்டாங்க. அடுத்த ஸ்கேம் மணி, டபுள் மணி. மணி வந்து அப்படியே நீங்க என்ன மணி போடுறீங்களோ அது அப்படியே டபுள். இந்த 3 ஸ்கேம் மேஜரா ஆன்லைன்ல யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்ல நடந்துட்டு இருக்கு. இத பத்தி எவ்வளவோ பேர் சொல்லியும் இருக்காங்க, நாங்களும் அதை பத்தி கத்திக்கிட்டே தான் இருக்கோம். பட் போய் விழறவங்க விழதான் செய்யறாங்க. பட்டுதான் திருந்துவேன் பட்டுதான் திருந்துவேன்னா என்ன பண்ண முடியும்? ஏதோ ஒரு இடத்துல, ஏன்னா இந்த மாதிரி போய் விழுந்து விழுந்து அடிபடுறதுல நீங்க மட்டும் பாதிக்கப்படல, உங்களுடைய டோட்டல் ஃபேமிலி அதுல ஈடுபாடு, அவங்களுடைய பேக்கப் இருக்கு அதுலங்கிறத வந்து புரிஞ்சு.